வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அதாவது உள்ளத்தின் எண்ணங்கள் அனைத்தும் உயர்வானதாகவே இருக்க வேண்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் அவ்வாறு எண்ணுவதை கைவிட்டுவிடக் கூடாது. பல நேரங்களில் இந்த குறளுடைய அர்த்தத்தை நம்ம பார்த்திருப்போம். ஆனால் இன்றைக்கு மாறுபட்ட ஒரு கண்ணோட்டத்துல ஒரு வாழ்வியல் ரகசியத்தை இன்றைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எண்ணங்களுக்கு சக்தி இருக்கிறது உண்மைனா இங்க ஏன் நம்முடைய சில எண்ணங்கள் நிறைவேறாம போகுது? நாம நினைக்கிறது நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் நம்மில் பலருக்கும் இருக்கும். நாம செய்யற தவறு என்னன்னு நாம சிந்திச்சு பார்த்தாதான் ஒரு உண்மை நமக்கு தெரிய வரும். நமக்கு தேவையான விஷயத்தை விட நமக்கு தேவையில்லாத விஷயத்துல தான் நம்முடைய நேரத்தையும் கவனத்தையும் நாம அதிகமா செலவழிப்போம். ரொம்பவே குறைவான நேரம் தான் நாம வெற்றி பெறணும், நல்லபடியா வாழணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா பெரும்பான்மையான நேரத்துல அதற்கு எதிர்மறையான விஷயங்களை பத்தி தான் நம்ம யோசிக்கிறோம், இல்லைன்னா செயல்படுத்துறோம். நாம எவ்வளவு கவனமா இருந்தாலும் ஒரு சில சூழல் நம்முடைய எண்ண ஓட்டத்தை மாற்றிடும். நம்முடைய வெளிப்புற தூண்டல், வெளிப்புற நிகழ்வுகள் நாம என்ன யோசிக்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத கட்டுப்படுத்துறதுக்கு நாம் அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா சுயமா சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நாம இழந்துடுவோம். சந்தர்ப்ப சூழ்நிலையால நாம உணர்ச்சி வசப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்மையும் மீறி பல நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். அந்த நிகழ்வுகள் சிலருக்கு ஒரு நாள் நிகழ்வா இருக்கலாம், சிலருக்கு ஒரு வருட நிகழ்வா மாறலாம், சிலருக்கு வாழ்நாள் முழுவதும் தொடரக்கூடிய நிகழ்வா அமையலாம். எண்ணங்களுக்கு சக்தி இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் இருக்கு. ஆனா எல்லா எண்ணங்களுக்கும் சக்தி கிடையாது. எந்த எண்ணங்கள் சிந்தனைகளாக மாற்றப்படுகின்றதோ, எந்த எண்ணங்கள் கற்பனைகளாக மாற்றப்படுகின்றதோ, எந்த எண்ணங்கள் உணர்வுகளாகவும் உணர்ச்சிகளாகவும் மாற்றப்படுகின்றதோ, எந்த எண்ணங்கள் செயல்களாக மாற்றம் பெறுகின்றதோ அந்த எண்ணங்களுக்கு மட்டும்தான் சக்தி இருக்கு. நாம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம தொடர்ந்து நினைக்கணும். இடையில நம்ம மாறிட்டோம் அப்படின்னா நிச்சயம் அந்த எண்ணம் வெற்றி அடையாது. நேர்மறையான விஷயங்களுக்கு வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி கிடைக்கலாம், இல்லைன்னா கிடைக்காம போகலாம். ஆனா எதிர்மறையான விஷயங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நிச்சயம் தோல்விதான் கிடைக்கும். அப்படி நமக்கு தோல்வி கிடைக்கக்கூடாது, எல்லா சூழ்நிலைகளையும் நாம நல்லதை தான் நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய வள்ளுவர் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு திருக்குறளை நமக்காக கொடுத்திருக்கிறாரு. உங்களுடைய சூழல் எதுவா இருந்தாலும், உங்களை சூழ்ந்திருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு வேண்டிய எண்ணத்துல தான் நீங்க உறுதியா இருக்கணுமே தவிர மற்றவர்களுக்காக நீங்க எண்ணத்தை மாத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களால நிச்சயம் வெற்றி அடைய முடியாது. ஒரு விஷயம் நேர்மறையா நடந்தா அதற்கு பிறகு நான் நேர்மறையா சிந்திக்கிறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி எல்லாராலையும் சிந்திக்க முடியும். ஆனா நடக்கலனாலும் கூட நம்ம நேர்மறையா சிந்திக்கணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம உறுதியா இருக்கணும். ஏனென்றால் தொடர்ந்து நாம எந்த விதமான சிந்தனைகளுக்கு நாம முக்கியத்துவம் தருகின்றோமோ அதை சார்ந்த வாழ்வுதான் நமக்கு அமையும் என்பதே பிரபஞ்ச விதி. உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.